எங்களுக்கெல்லாம் தெரியும், இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டி கொலை செய்வேன் என்று புறப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே கண்களில் பட்டிருந்தால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கும். தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு முகம்மதை கொலை செய்ய வேண்டும் என்று புறப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய இறுதி நேரத்திலே, தான் மரணிக்கிற நேரத்திலே, என்னுடைய கபர் அந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரிற்கு பக்கத்திலே இருக்க வேண்டும், என்னுடைய மறுமை வாழ்வு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய கபருக்கு பக்கத்திலே நான் அடக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற அளவுக்கு கலாச்சார மாற்றத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்திலே உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபியினுடைய வாழ்விலும் மதுவிலும் மாதுவிலும் இருந்த அந்த சமூகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுட்பமான தஅவாவின் மூலமாக, தன்னுடைய அறிவின் மூலமாக மிக சிறந்த ஒரு சமூகமாக மாற்றியிருக்கிறார்கள். இது இஸ்லாமிய நாகரீகம் அல்லது இஸ்லாமிய கலாச்சாரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்திலே உட்படுத்திய வரலாறாக நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாகவே இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது அல்லது இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்ததன் காரணமாக அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக இந்த மார்க்கத்தை இறக்கி வைத்தது நாங்கள், அதனை பாதுகாக்கிற பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. மறுமை நாள் வரை இந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை யாராலும் அழிக்க முடியாது. அதனை அழிக்க வருபவர்களால் அந்த இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு எந்த விதமான தீங்கும் நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் அதை இறக்கி வைத்தது அல்லாஹு தஆலா, அதனை பாதுகாப்பதும் அல்லாஹு தஆலா என்கிற அந்த பொறுப்பை அல்லாஹு தஆலா தனக்கான பொறுப்பாக அதை சொல்லுகிறான். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய கலாச்சாரம் அல்லது இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஷுமூலியத், அதிலே உள்ளடக்கப்பட படாத விடயங்கள் என்று எதுவுமே கிடையாது. ஒரு மனிதன் இந்த உலகிலே வாழ்ந்து மரணிக்கிற வரைக்கும் அவனுடைய வாழ்விற்கு தேவையான அத்தனை அடிப்படை தத்துவ கோட்பாடுகளையும் இந்த இஸ்லாமிய கலாச்சாரம் கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்விலும் உலக வாழ்வாக இருந்தாலும் சரி, மறுமை வாழ்வாக இருந்தாலும் சரி, தான் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எதை எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் திட்ட தெளிவாக அவனுக்கு சொல்லியிருக்கிறது. ஒரு மனிதன் இந்த சமூகத்திலே மதிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அவன் வேறொன்றும் செய்ய தேவையில்லை. அவன் அல் குர்ஆனை சரியாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றினால் அவன் இந்த உலகிலே மிக சிறந்த ஒரு மனிதனாக வாழ முடியும். இஸ்லாம் அப்படி ஒரு வழிகாட்டுதல்களை எங்களுக்கு வழங்கி இருக்கிறது. எனவே அவன் வேறு எந்த கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ புதிதாக உண்டு பண்ணி அவன் அதை பின்பற்ற வேண்டும் என்ற எந்த விதமான தேவைகளும் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய சமூகத்தை எடுத்துக்கொள்ளுகிற பொழுது இப்படி ஒரு சிறப்பான நாகரிகமான ஒரு கலாச்சாரத்தை அல்லாஹு தஆலா எங்களுக்கு வழங்கி இருக்கிற பொழுதும் எமது சமூகம் அவற்றை எல்லாவற்றையும் மறந்து, எமது சமூகம் அதையெல்லாம் புறந்தள்ளி தன்னுடைய காலிற்கு கீழே போட்டு அதை மிதித்து அந்நிய கலாச்சாரங்களையும் வேறு நாகரிகங்களையும் வேறு கொள்கை கொள்கை கோட்பாடுகளையும் பின்பற்றி கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக மாறியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக கலாச்சாரம் என்று வருகிற பொழுது அநேகமாக அதிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு வர்க்கத்தினர் யார் என்று சொன்னால் இளைஞர்கள். இளைஞர்களை பொறுத்தவரை தான் இந்த கலாச்சார தாக்கம் அல்லது அந்நிய கலாச்சாரத்தினுடைய தாக்கம் அவர்களிடத்திலே தான் அதிகமாக காணப்படும். அவர்களுடைய ஆடைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மார்க்க விடை மார்க்க விடயங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே இளைஞர் காலப்பகுதி என்பது மார்க்கத்தை அவர்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது மிகவும் கடினமான ஒரு காலப்பகுதி. அவர்களுடைய வயது அதற்கான அதற்கான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய வயது கிடையாது. அந்த காலத்திலே அவர்களுக்கு இந்த உலகம்தான் பெரிதாக தெரியும். இளைஞர் பருவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம்தான் அவர்களுக்கு பெரிதாக தெரியும். மார்க்கம் என்பது இரண்டாம் பட்சமாகத்தான் தெரியும். ஆனால் எங்களுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? அந்த சமூகத்தை நீ சீர்திருத்த வேண்டிய பொறுப்பு அந்த சமூகத்திலே இருக்கிற பொறுப்பு வாய்ந்த நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனிதனுடைய ஒரு இளைஞனுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கைகளிலே தான் அந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கிற பொழுது அநேகமாக இந்த கலாச்சார மாற்றங்கள் அல்லது இஸ்லாமிய கலாச்சாரத்தை மறந்து மறந்து செயற்படுகிற சில சம்பவங்களை நாங்கள் பார்க்கிற பொழுது